ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது முருங்கைக்காய் சப்பாத்தி தான். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் காட்டியிருக்கேன். செக் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இப்போ ப்ரொசீட் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து மூணு முருங்கைக்காய், அதாவது நம்ம ஒரு கையளவு நம்ம இந்த பூ அளப்போம் இல்லையா, அந்த சைஸ்க்கு மூணு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டு அதை நல்லா வேக வச்சுட்டு அது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சத்து இருக்கு இல்லையா, அதை நம்ம ஸ்பூனால் நம்ம எடுத்துக்கிறோம். இது நம்ம எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில், ரொம்ப மசிய விட்டுறக்கூடாது, நம்ம பல்ஸ் மோடில் போட்டு மிக்சி ஜாரில் இதை நம்ம அரைச்சிக்கிறோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெட் சில்லி பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் தனியா பவுட்ரு, தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் கொஞ்சம் அந்த சீட்ஸ் வந்து இது பண்ணாமல் இருந்தால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு போடுறேன். அதாவது இது இரநூறு கிராம் கோதுமை மாவு. ஃபஸ்ட்டு இது கையால் பிசைஞ்சிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சிக்க போகிறோம்.
இதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்,
ஸோ பிசைஞ்சு
என்ன எண்ணெய்? கடலெண்ணெய்.
கடலை எண்ணெய், குக்கிங் ஆயில் எது வேணாலும் போட்டு தடவிட்டு
முடிச்சாச்சு. இப்போ இது மேலே எண்ணெயோ
நல்லெண்ணெய் மட்டும்.
வச்சுட்டு இது பண்ணணும்.
நெய்யோ போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. நல்லா சாஃப்டாக வந்துச்சு சப்பாத்தி, நல்லா உப்பியும் வரும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு எனக்கு பத்துலேருந்து பன்னெண்டு சப்பாத்தி வந்துச்சு.
கொஞ்சம் முன்னாடி.
இது வந்து உங்களுக்கு இந்த இதுவும் ஸ்டஃபிங்கும் வெளியே வரவே இல்லை. நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, வெளியே வரவே இல்லை. பாருங்கள், இந்த சப்பாத்தியை திருப்பி போடும்போது உங்களோட சௌரியத்துக்கு நெய்யோ எண்ணெயோ ஊற்றி நீங்கள் இதை போட்டு சப்பாத்தியை கல்லில் போட்டு திருப்பிக்கலாம், எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா பச்சடி தேங்காய் சட்னி நல்லா இருந்துச்சு. நான் வந்து கொத்தமல்லி போட்டு பச்சடி பண்ணியிருந்தேன், தயிர் பச்சடி. சுவையான முருங்கைக்காய் சப்பாத்தி ரெடி.